திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தங்க சிவாய நம சேனல் பார்வையாளர்களுக்கும் நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஐப்பசி திங்களில் அன்னாபிஷேகம் சிவாலயங்களில் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற தினம். இந்த தினத்தில் அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பாலிக்கும் மேலும் இப்பூமிசை என் அன்பு பாலிக்கும் மாறுகண்டின் புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே என்று திருநாவுக்கரசர் அன்னம் பாலிக்கும் என்று ஒரு மனிதனின் அடிப்படை தேவைகள் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க உறைவிடம் ஆகியவற்றை உண்ண உணவு அளிக்கும் தில்லை சிற்றம்பலவாணர் பொன்னளித்து உடையும் உறைவிடமும் நமக்கு கிடைக்க வழி செய்கின்றார். இவ்வாறு நமக்கு உதவி செய்யும் ஒருவரை நினைத்தால் நாம் அவரிடத்தில் வைத்துள்ள அன்பு மேலும் மேலும் பெருகுவது இயற்கை. அன்னம் என்பது வீடு பேற்றினையும் பாலிக்கும் என்பது கொடுக்கும் என்று பொருள்படும். வீடு பேற்றினை அளிக்கும் இந்த அன்னாபிஷேக திருநாளில் இந்த அன்னாபிஷேகத்தை நாமெல்லாம் கண்குளிர கண்டு இறைவனை மனமாற உருகி பிரார்த்தனை செய்தோமே ஆனால் இறைவன் நமக்கெல்லாம் வீடு பேற்றினை கொடுப்பார். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இறைவிடம், பொன் மெய்ப்பொருள் என்று எல்லாவற்றையும் வழங்குவார் இந்த ஐப்பசி திங்கள் அன்னாபிஷேக தினத்தில். அன்னமிடும் சிவனுக்கே அன்னாபிஷேகம் நடத்தப்படுகின்ற மாதம் இந்த ஐப்பசி பௌர்ணமி தினம். தமிழ் மாதங்களில் ஐப்பசி மாதம் என்பது ஐஸ்வர்யங்களையும் கேட்ட வரங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய மாதம். குறிப்பாக வீட்டில் செல்வ செழிப்பு குறையாமல் சேர்ந்து கொண்டே இருப்பதற்கு மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்குரிய மிக முக்கியமான மாதமாக ஐப்பசி மாதம் கருதப்படுகின்றது.
ஐப்பசி மாதத்தில் சிவபெருமானை வழிபடுவது மிகச்சிறந்த ஒன்றாகும். ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்வது வழக்கம். இந்த மாதத்தில் அன்னாபிஷேகத்திற்கு தேவையான அரிசிகள், காய்கறிகள் போன்றவற்றை கோயிலுக்கு தானமாக கொடுப்பது மிகச் சிறந்தது. இப்படி நாம் கொடுப்பதன் மூலம் நம்முடைய வீட்டில் எப்பொழுதும் உணவு பஞ்சம் என்பதே ஏற்படாது இருக்கும். ஒரு அன்னாபிஷேகத்தை தரிசித்தால் கோடி லிங்கங்களை தரிசித்து வழிபட்ட புண்ணிய பலன் கிடைக்கும். சந்திரன் பூமிக்கு மிக அருகில் வந்து தன் முழு ஒளியையும் பூமியில் வீசச் செய்கின்ற தினம் ஐப்பசி மாத பௌர்ணமி தினம். இது விஞ்ஞான ரீதியாக நிரூபணம் செய்யப்பட்ட ஒன்றாகும். அந்த ஒளியாற்றலை நாம் பரிபூரணமாக பெறுவதற்காகவே ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தன்று அன்னாபிஷேகம் மிகச் சிறப்பாக சிவாலயங்களில் செய்யப்படுகின்றது. பலருக்கு செல்வச் செழிப்பில் இருந்தாலும் உணவை கண்டாலே வெறுப்பாக இருக்கும். பசி இருக்கும், ஆனால் சாப்பிட முடியாது அல்லது சாப்பிட பிடிக்காது. இதை அன்னத்வேஷம் என்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் சுவாமிக்கு அன்னாபிஷேகம் செய்து அந்த அன்னத்தை எந்தவித விளம்பரமும் இல்லாமல் ஏழைகளுக்கு தானம் செய்து வந்தால் அன்னத்வேஷம் விலகும். இந்த அன்னப்பருக்கையில் ஒன்றை மட்டும் உட்கொண்டாலே போதும். இந்த சிவப்பிரசாதத்தை உட்கொண்டால் தீராத நோய்கள் தீரும், ஆரோக்கியம் கூடும், குழந்தை இல்லையே என ஏங்கியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அன்னாபிஷேக பிரசாதம் நீரில் வாழும் புழு, பூச்சிகள், மீன்கள் மற்றும் நீர்வாழ் உயிரினங்கள் எல்லாமும் பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் அபிஷேகம் முடிந்தவுடன் அபிஷேக சாதத்தின் ஒரு பகுதியை லிங்கமாக பிடித்து அதனை அந்தணர் தன்னுடைய தலையில் தாம்பூலத்தில் சுமந்து கொண்டு சென்று கோயில் குளத்தில் முதலில் போடுவது வழக்கமாக இருந்து வருகின்றது. அப்படி போடுகின்ற பிரசாதத்தை புழு, பூச்சிகள், மீன்கள், நீர்வாழ் உயிரினங்கள் எல்லாம் உண்டு நலம் பெறும், வீடு பேறு அடையும் என்பது உறுதி.
அந்த அன்னாபிஷேகத்தை மக்கள் எல்லோரும் ஒரு பருக்கையாவது உட்கொண்டு அன்னம் பாலிக்கும் வீடு பேறு கொடுக்கும் சிவபெருமானினுடைய அருளை நாமெல்லாம் பெற்று உய்ய வேண்டும் என்பதற்காகவே ஐப்பசி மாத பௌர்ணமியில் இந்த அன்னாபிஷேகம் சிவாலயங்களில் நடைபெற்று வருகின்றது. நாமும் அன்னாபிஷேகத்தை கண்டு சிவனுடைய அருளை பெறுவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தங்க சிவாய நம, தங்கமணி திருப்பதி. திருச்சிற்றம்பலம்.